الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه، أو كما قال عليه الصلاة والسلام. தன் தலைக்கு மேல் ஒருவன், தன் நிகரற்ற தலைவன், இம்மையின் காப்பாளன், மறுமையின் தீர்ப்பாளன் ஆகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. இன்னும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அந்நாடினுடைய அடிச்சுவடுகளை வலுவாது தழுவாது பற்றி பிடித்துக் கொண்ட உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடி நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, மனிதர்களுக்கு அவர்களுடைய கேள்வி கணக்கு நாள் நெருங்கிவிட்டது, அவர்களே அதை புறக்கணிக்கின்றார்கள், மறதியில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய இரட்சகரிடமிருந்து புதிதாக யாதொரு நினைவாற்றல் வந்தாலும் அதை விளையாட்டுத்தனமாக செவி மடுக்காமல் விட்டுவிடுகின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அதே ரீதியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், இந்த குர்ஆனை ஓதுங்கள், நிச்சயமாக அது மறுமை நாளில் தன்னை ஓதியவருக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனை பற்றி மிகவும் தெளிவாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்து இந்த அகிலத்திற்கு அனுப்பி அவர்களை மிகவும் பரிசுத்தமாக ஆக்கியதற்குண்டான நோக்கம், அவர்கள் இந்த அளவுக்கு பக்குவப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் குர்ஆனுடைய அடிப்படையிலே இருந்து கொண்டிருந்தது. குர்ஆனை அவர்கள் பின்பற்றினார்கள்.
அல்லாஹ் தஆலா இந்த அகிலம் அத்தனையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றும் அளவுக்கு மாற்றி அமைத்து கொடுத்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழி எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், குர்ஆன் எதை கூறுகிறதோ அதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். எதை கூறவில்லையோ அதை தடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மக்களையும் வாழச் சொல்லிக் கொண்டிருந்தார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இன்று நம்மளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டும், கேட்கட்டுமா என்று இறைவனிடத்திலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். என்ன கேள்வி என்று இறைவன் கேட்கின்றான். அதற்கு மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நீ எதற்காக தூங்குவதே இல்லை, நீ உறங்காமல் எதற்காக விழித்துக் கொண்டே இருக்கின்றாய் என்று ஒரு கேள்வியை இறைவனிடத்திலே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். இறைவன் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து கேட்கின்றான், மூசாவே, நான் இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால், நீ ஒருவன் மட்டும் என்னை சோதித்துக் கொண்டிருக்கின்றாயே என்று இறைவனே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து கேட்கின்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேள்வி அந்த அளவுக்கு இருக்கின்றது. மறுபடியும் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், நீ எதற்காக உறங்காமல் விழித்துக் கொண்டே இருக்கின்றாய் என்று கேட்கின்ற பொழுது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே ஒரு கண்ணாடியினால் ஆன குவளையை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றார். அந்த குவளையை நீ உறங்காமல் உன்னுடைய கையில் பிடித்தவாறு நின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றார். அப்படி கட்டளையை ஏற்றுக்கொண்ட மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கண்ணாடி குவளையை கையில் ஏந்தியவாறு நின்று கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு இரவு அல்ல, இரண்டு இரவு அல்ல, 3 நாள் கழிந்து விட்டது. ஒரு மனிதன், சராசரியான மனிதன் ஒரு நாள் உறங்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய நிலைகள் மாறிவிடுகின்றன. 3 நாள் உறங்காமல் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த குவளையை கையில் வைத்துக் கொண்டு நின்று கொண்டே இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சிறிதாக ஒரு மயக்கம், தூக்கத்தினுடைய கலக்கம். கண்ணை மூடிவிட்டு சிமிட்டு விட்டு திறக்கின்றார்கள். கையில் இருந்த குவளை கையை விட்டு தவறி கீழே விழுந்து விடுகிறது. விழுந்த குவளை சுக்குநூறாக உடைந்து விடுகின்றது. பிறகு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்கின்றான், மூசாவே, உன்னிடத்தில் கொடுத்த குவளை எங்கே என்று கேட்கின்றான்.
அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், யா அல்லாஹ், நான் உறக்க கலக்கத்தில் தூங்கிவிட்டேன், கையில் இருந்து நழுவிய அந்த குவளை கீழே விழுந்து உடைந்து விட்டது என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார். அதற்கு அல்லாஹு தஆலா கூறுகின்றான், மூசாவே, இது போன்றுதான் இந்த அகிலம் என்பது ஒரு கண்ணாடி குவளை போன்றது. இந்த குவளையை நான் கையில் ஏந்தி பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உறங்கிவிட்டால் இந்த அகிலம் விழுந்துவிடும், மனிதர்கள் அத்தனை பேர்களும் சுக்குநூறாக நொறுங்கி விடுவார்கள். ஆகையால் எனக்கு உறக்கம் கிடையாது என்று அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பதில் அளிக்கின்றார். மறுபடியும் விடவில்லை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே மற்றொரு கேள்வியை கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், உதாரணத்திற்கு வைத்துக் கொள்ளலாம், என்னவென்றால் ஒரு நாளைக்கு நான் இறைவனாகவும் நீங்கள் மூசாவாகவும், இறைவனிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், யா அல்லாஹ், ஒரு நாளைக்கு நான் இறைவனாகவும் நீங்கள் மூசாவாகவும் வாழ்ந்திருந்தால், கற்பனைக்கு வைத்துக் கொள்ளலாம், அப்படி வாழ்ந்திருந்தால் நீங்கள் என்னிடத்தில் என்ன கேட்டிருப்பீர்கள்? ஒரு கேள்வி கேட்க வேண்டும் அல்லது உங்களுக்கு ஒரு தேவை இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன கேட்டிருப்பீர்கள் என்று இறைவனை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா கூறுகின்றான், மூசாவே, நான் உன்னிடத்தில் கேட்டிருந்தால் எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு என்று நான் கேட்டிருப்பேன் என்று அல்லாஹு தஆலா பதிலளிக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹு தஆலா மிகவும் ஆரோக்கியத்தை விரும்புகின்றான். இந்த மனிதர்கள் எப்பொழுதும் ஆரோக்கியத்திலே இருக்க வேண்டும். அப்படி ஆரோக்கியத்திலே இருக்கக்கூடிய மனிதன் என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற நினைவு அல்லாஹு தஆலா மனிதனை வைத்திருக்கின்றான். அவ்வாறு இருக்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனிடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், சொர்க்கவாசியை நான் இந்த அகிலத்தில் பார்க்க வேண்டும். அப்படி யாராவது இந்த அகிலத்தில் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா என்று அல்லாஹு தஆலாவிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹு தஆலா கூறுகின்றார், மதியன் நாட்டிலே ஒரு பெண்மணி இருக்கின்றாள், அந்த பெண்மணியை சென்று பாருங்கள், அந்த பெண்மணி சொர்க்கவாசி என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்றார். மதியன் நாட்டிற்கு படையெடுத்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்கு சென்று அந்த பெண்ணை விசாரிக்கின்றார்கள். அவர்களை விசாரிக்கின்ற பொழுது அந்த பெண் அங்கே இறந்து கிடக்கின்றார். எந்த இடத்தில் இறந்து கிடக்கின்றார் என்று சொன்னால் ஒரு குப்பை மேட்டிற்கு மேல் அந்த பெண்ணுடைய சடலம் இருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பெரிய ஆச்சரியம்.
அல்லாஹு தஆலா கூறுகின்றான், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியை நீ பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் சென்று இந்த பெண்மணியை பார் என்று கூறுகின்றான். ஒரு குப்பத்தொட்டியில் இறந்து கிடக்கின்றார்களே என்று பார்க்கின்ற ஆச்சரியப்படுகின்றார். அந்த பெண்மணியுடைய நடத்தை எவ்வாறு இருந்தது என்று அங்கு இருக்கக்கூடியவரிடத்திலே வினவுகின்றார்கள். அப்பொழுது அந்த பெண் குணத்திலும் சரி, அந்த பெண் செயலிலும் சரி தவறானவராக இருந்ததில்லை. ஆனால் இறைவனை ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. அவர்களுடைய வழியிலே நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் தௌராத் வேதத்தை நன்றாக தெரிந்தவர்கள். அவர்களுக்கு ஓத தெரியாது, படிப்பறிவு அந்த பெண்மணிக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த வேதம் தௌராத் வேதம் தான் என்றதை புரிந்து கொண்டு அந்த வேதத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல், பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை அல்லாஹு தஆலா அந்த பெண்மணிக்கு கொடுத்திருந்தார். அந்த வேதத்தை பார்த்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா இந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை வழங்கினான் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இதை விட மிகவும் சிறப்பான, மிகவும் கண்ணியத்திற்குரிய இந்த திருக்குர்ஆனை பார்ப்பதன் மூலம் அல்லாஹு தஆலா எவ்வளவு நன்மையை, எவ்வளவு பாக்கியத்தை நம்மவருக்கு அல்லாஹு தஆலா அருள்வான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, மஅமூன் ரஷீத் என்று அழைக்கக்கூடிய ஒரு மன்னர், அவர் யார் என்றால் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மகனார். அவர் அவர்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து வெளியில் சுற்றி கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு மனிதரை பார்க்கின்றார். அந்த மனிதர் எழுதுவதில் மிகவும் ஆற்றல் நிறைந்தவர். அவர் அரபியில் எழுதிக் கொண்டிருக்கின்றார். அந்த அரபியினுடைய எழுத்தை இந்த மன்னர் பார்க்கின்றார். சுபஹானல்லாஹ், அந்த அளவுக்கு குர்ஆனுடைய எழுத்துக்களை மிகவும் தெளிவாக, அந்த எழுத்துக்களை முத்தமிடும் அளவுக்கு மிகவும் அற்புதமாக எழுதக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு வழங்கி இருக்கின்றார். அவன் யகூதியை சேர்ந்தவன். மன்னர் அந்த மனிதரை அழைத்து வாருங்கள் என்று கூறி அந்த மனிதரிடத்திலே ஒரு வேலையை கொடுக்கின்றார். என்ன வேலை என்று சொன்னால், இந்த அரண்மனையில், இந்த அரச தர்பாரில் நீ எழுதக்கூடிய வேலையை நான் உனக்கு தருகின்றேன், எனக்கு எழுதக்கூடிய அத்தனை கடிதங்களையும் நீதான் எழுத வேண்டும் என்று இந்த பொறுப்பை உனக்கு கொடுக்கின்றேன் என்று அரச வேலையை அந்த மனிதருக்கு அந்த மன்னர் கொடுக்கின்றார். அதை ஏற்க அந்த யகூதி மறுத்து விடுகின்றார். ஏனென்றால், நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருக்கின்றீர்கள், நீங்கள் இறை வேதத்தையும் அரபியிலும் உங்களுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களையும் எழுதுவதற்காக என்னை பயன்படுத்துவீர்கள். அவ்வாறு எழுதுகின்ற பொழுது காலப்போக்கில் என்னையும் இஸ்லாத்திற்கு மாற சொல்லி விடுவீர்கள். ஆகையால் நான் எழுத மாட்டேன், வேலை எனக்கு வேண்டாம் என்று உதாசீனப்படுத்திவிட்டு சென்று விடுகின்றார்.
அதாவது மன்னருடைய வேலை, அரசருடைய வேலை என்று சொன்னால் எந்த அளவுக்கு சம்பளம் இருக்கும் என்பதை நன்கு அறிந்த அந்த மனிதர் இந்த வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். சிறிது காலம் கழித்து விடுகின்றது. ஒரு நாள் இந்த மன்னர் ஹஜ்ஜுக்காக ஹஜ் பயணம் செல்கின்றார். அவ்வாறு அவர் ஹஜ்ஜுடைய யாத்திரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் அந்த ஹஜ்ஜுடைய வளாகத்தில் தவாப் செய்யக்கூடிய ஒரு மனிதரை இந்த மன்னர் பார்க்கின்றார். யார் என்று பார்த்தால் அன்று எழுதுவதற்காக அழைத்து வர மறுத்த அதே மனிதர் அன்று கௌபத்துல்லாவிலே தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த மன்னர் பார்க்கின்றார். அழைத்து வாருங்கள் தர்பாருக்கு என்று அந்த மனிதரை கட்டளையிடுகின்றார். அந்த மனிதரை அழைத்து வரப்படுகின்றது. அப்பொழுது அந்த மனிதரிடத்திலே கேட்கின்றார்கள், நீ இஸ்லாத்தை மறுத்து விட்டுதானே, இஸ்லாத்தின் பக்கம் நான் நுழைந்து விடுவேன்றோ என்ற எண்ணத்தில் தானே நீ சென்று விட்டார், இப்பொழுது எப்படி இஸ்லாத்தின் பக்கம் வந்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த மனிதர் கூறுகின்றார், அரசரே, என்னுடைய எழுத்தினுடைய ஆற்றலை பற்றி உங்களுக்கு நன்காக தெரியும். அந்த அளவுக்கு என்னுடைய எழுத்து இருக்கும். எதை பார்த்தாலும் அப்படியே தத்துரூபமாக எழுதக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கின்றார். அவ்வாறு எழுதக்கூடிய ஆற்றல் படைத்த நான் ஒரு நாள் என் சிந்தனையில் தோன்றியது என்னவென்று சொன்னால், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தௌராத் வேதத்தை நாம் எழுதலாமே என்ற எண்ணத்தில் அந்த தௌராத் வேதத்தை நான் ஒரு நூலாக தொகுக்க ஆரம்பித்தேன். அவ்வாறு எழுதி கொண்டிருக்கின்ற தருணத்தில் அதில் சில வார்த்தைகளை மாற்றி அமைக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. அவ்வாறு அதில் இருக்கக்கூடிய வசனங்களை, தேவையில்லாத வசனங்களை எடுத்துவிட்டு எனக்கு தேவையான வசனங்களை அதில் சேர்த்து விட்டேன். சேர்த்த அந்த வேதத்தை அந்த வேதத்தினுடைய குருமார்களிடத்திலே, ஆசிரியர்களிடத்திலே அந்த வேத நூலை போய் கொடுத்தேன். அதை பார்த்துவிட்டு அவர்கள் மிகவும் ஆச்சரியத்துடன், மிகவும் சந்தோஷத்துடன் எனக்கு வெகுமதிகளை கொடுத்து அந்த நூலை வாங்கி கொண்டார்கள். பிறகு என்ன செய்யலாம் என்று இன்ஜீல் வேதத்தின் மீது நான் கை வைத்தேன். அதாவது இப்போது சொல்லக்கூடிய பைபிள் என்ற கூடிய வேதம். அந்த வேத நூல்களில் இருக்கக்கூடிய வசனங்களை சிறிது மாற்றிவிட்டு, தேவையில்லாத வசனங்களை எடுத்துவிட்டு எனக்கு தேவையான வசனங்களை சில வசனங்களை அதில் சேர்த்து மிகவும் அழகாக எழுதி பாதிரியாராக இருக்கக்கூடிய அவர்களிடத்திலே இந்த வேத நூலை கொடுத்தேன். அவர்கள் அதை பார்த்துவிட்டு மிகவும் சந்தோஷத்தில் திருச்சபையில் அதை வைத்துக் கொண்டார்கள். மூன்றாவதாக என்ன செய்யலாம் என்று எண்ணி திருக்குர்ஆனை எடுத்து அதில் சில தவறுகளை செய்யலாம் என்ற எண்ணத்தில் எழுத துவங்கிவிட்டேன்.
அவ்வாறு சில வசனங்களை நீக்கிவிட்டு எனக்கு தேவையான வசனங்களை அதில் சேர்த்துவிட்டு அந்த வகை யாரிடம் கொடுக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஆலிம்களிடத்திலே இந்த திருக்குர்ஆனை போய் கொடுத்தேன். அவர்கள் அந்த குர்ஆனை காலையில் கொடுத்தவுடன் அந்த குர்ஆனை பார்த்துவிட்டு மாலையில் என்னை அழைத்தார்கள். அழைத்து, இது குர்ஆன் அல்ல, நீ கொடுத்தது குர்ஆன் அல்ல, குர்ஆனுக்கு மாற்றமாக சில விஷயங்களை அதில் சேர்த்திருக்கின்றாய், ஆகையால் இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்களிடத்திலே அதை கொடுத்து விடுகின்றார். அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், இதற்கு முன்னால் 2 வேத நூல்களில் எனக்கு தேவையான விஷயங்களை சேர்த்துக் கொண்டேன், அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வேத நூலில் ஒரு விஷயத்தை சேர்த்தேன், அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். அப்படி என்றால் மார்க்கம் என்று சொன்னால் இதுதான் உண்மையான மார்க்கம், திருக்குர்ஆன் தான் உண்மையான குர்ஆன் என்பதை நான் புரிந்து கொண்டு யார் என்னுடைய தவறை சுட்டி காட்டினார்களோ அவர்களுடைய கரங்களை பிடித்து நான் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு மாறிவிட்டேன் என்று அந்த யகூதி கூறுகின்றான் என்று சொன்னால் திருக்குர்ஆன் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றுகின்றது என்பதை சிந்தித்து பார்க்க கடமை. கண்ணியத்திற்குரிய நல்ல அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இது போன்ற எத்தனையோ சம்பவங்களை கூறிக்கொண்டே போகலாம். ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலும் இதே போன்றுதான் ஒரு குர்ஆனின் மூலமாக அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தார். ஆக இது போன்று குர்ஆன் எத்தனையோ மனிதர்களை மாற்றி அமைத்திருக்கின்றது. டெல்லியில் வாழக்கூடிய
குத்துபுத்தீன் பக்தியார் ஹாக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி
அவர்கள் யார் என்று சொன்னால் அஜ்மீர் ஹாஜா மைதீன் அவர்களுடைய சீடர். இவர்களுக்கு அல்லாஹு தஆலா மிக பெரிய சிறப்புகளை கொடுத்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது, அதாவது 3 வயது இந்த குழந்தைக்கு இருக்கின்ற பொழுது, இவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக அலிஃப் பா என்று ஓத துவங்குவதற்காக அஜ்மீரிலிருந்து அந்த ஷேக் அவர்களை அழைத்து வந்து இவர்களுக்கு பாடத்தை ஆரம்பம் செய்து கொடுங்கள் என்று அவர்களுடைய அம்மாவுடைய ஆசைக்கு இணங்க வீட்டுக்கு வந்து ஓதுவதற்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இவர்கள் 3 வயதில் இருக்கின்ற பொழுது வந்த அஜ்மீர் ஹாஜா மஹித்தீன் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், அலிஃப் பா என்று ஓதுவதற்கு துவங்குகின்ற பொழுது அந்த 3 வயது சிறுவன் ஓதுகின்றார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா முழுவதையும் அழகாக ஓதி காட்டுகின்றார். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி முடித்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய அஜ்மீர் நாயகத்துக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது.
எவ்வாறு இந்த சிறுவன் அல்ஹம்து சூராவை ஓதுகின்றாரே என்ற ஆச்சரியத்தில் அந்த சிறுவனிடத்திலே கேட்கின்றார், உங்களுக்கு இந்த சூரா மட்டும்தான் தெரியுமா, அல்லது திருக்குர்ஆனில் வேற சூரா, அதாவது குல் ஹுவல்லாஹு சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், நாஸ் இது போன்ற சூறாக்கள் தெரியுமா என்று அந்த சிறுவனிடத்திலே கேட்கின்ற பொழுது அந்த சிறுவன் கூறுகின்றான், பக்கரா சூராவை நான் ஓதி காட்டட்டுமா என்று கூறுகின்றான். பக்கரா சூரா என்று சொன்னால் திருக்குர்ஆனிலே மிகவும் பெரிய நீண்ட சூறாவாக இருக்கக்கூடிய சுமார் 2.5 ஜுசுகள் கொண்ட ஒரு சூரா. மிகவும் அற்புதமாக ஓதி காட்டுகின்றார். ஆச்சரியத்தில் வியந்து விட்டார்கள். அந்த சிறுவனை நெத்தியில் முத்தமிட்டு அவர்களுடைய வீட்டை சுற்றி வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த கல்விக்கு அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம். வேறு என்ன தெரியும் என்று கேட்கின்ற பொழுது, ஆலை இம்ரானை நான் கூறட்டுமா, அல்லது நிசா சூராவை ஓதி காட்டட்டுமா, அல்லது மாயிதாவை ஓதி காட்டட்டுமா என்று அந்த சிறுவன் கூறியதை பார்த்து ஆச்சரியத்தில் வியந்து விடுகின்றார். இது அத்தனையும் எவ்வாறு நீங்கள் கற்றீர்கள் என்கின்ற பொழுது, என்னுடைய தாயார் நான் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது மடியில் என்னை போட்டுவிட்டு அவர்கள் ஓதுவார்கள், அவர்கள் ஓத ஓத என் உள்ளத்தில் பதிந்து விட்டது என்று அந்த சிறுவன் கூறி காட்டுகின்றான் என்று சொன்னால், இக்காலகட்டத்தில் எத்தனை வீடுகளில் இது போன்று குர்ஆன் ஷரீஃப் ஓதப்படுகின்றது, நம்மளுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு நாம் வளர்க்கின்றோம் என்பதற்கு சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, திருக்குர்ஆன் அல்லாஹு தஆலா மிக சிறப்பான ஒரு விஷயமாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். இது மட்டுமின்றி ஒரு சின்ன சம்பவத்தை கூறி நான் முடித்து விடுகின்றேன். அதாவது ஒரு மனிதன் தர்மம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், அந்த மனிதன் இந்த அகிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தர்மத்தை செய்து கொண்டே இருப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னிடத்தில் பொருட்கள் இல்லை என்று சொன்னாலும் பிறரிடத்தில் கடன் வாங்கியாவது தர்மம் செய்து விடுவான். யாராவது கேட்டால் கொடுத்து விடும் அளவு. அவ்வாறு அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது கடனை வாங்கி வாங்கி தர்மம் கொடுத்துவிட்டு ஒரு நேரத்தில் இந்த மனிதருக்கு, இந்த முதியவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் படுத்து விடுகின்றார். இவருக்கு யார் யாரெல்லாம் கடன் கொடுக்கின்றார்களோ அத்தனை பேர்களும் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் கொடுத்த கடனை வாங்குவதற்காக. அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற தருணத்தில் ஒரு சிறுவன் கையில் அல்வாவை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்வதற்காக அந்த வழியாக வருகின்றான். இந்த பெரியவரிடத்திலே அல்வா வேண்டுமா என்று கேட்கின்றான். அவ்வாறு கேட்கின்ற பொழுது அந்த பெரியவர் தனக்கும் கொடு, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கொடு என்று அந்த பெரியவர் கூறுகின்றார். ஏனென்றால் அவர் தர்மத்திலே நிகழ்த்தவர்.
அது போன்று அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அந்த பலகாரத்தை கொடுத்துவிட்டு அந்த சிறுவன் மனதுக்குள் ஒரு சின்ன ஆசை, நாம் அலையாமல் அத்தனை அல்வாவும் இங்கேயே விற்றுவிட்டதே, சந்தோஷமாக பணத்தை வாங்கி சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அத்தனை பொருட்களையும் விட்டு விடுகின்றார். விட்டுவிட்டு அந்த பெரியவரிடத்திலே கேட்கின்றார், எனக்கு காசை கொடுத்தால் நான் சென்று விடுவேன் என்று கேட்கின்ற பொழுது அந்த பெரியவர் கூறுகின்றார், என்னிடத்தில் காசு இல்லை, சிறிது நேரம் அந்த இடத்தில் அமர்ந்து கொள், ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் காசுக்காக வேண்டிதான் தாமதித்துக் கொண்டிருக்கின்றார்கள், காசுக்காக வேண்டிதான் அங்கே உட்கார்ந்திருக்கின்றார்கள், நீயும் அந்த இடத்தில் சென்று உட்கார்ந்து கொள் என்கின்றார். இந்த சிறுவன் அழுகின்றான். ஏனென்றால், ஐயா, இந்த காசை வைத்துதான் என்னுடைய வீட்டில் பொழப்பு நடந்து கொண்டிருக்கின்றது, இதை கொடுத்தால் தான் நாளை என்னுடைய வருமானத்தை ஈட்ட முடியும், ஆகையால் எனக்கு என்னுடைய காசை தருமாறு கெஞ்சி அழுது புலம்புகின்றான். அவர் அழுது கொண்டே இருக்கின்ற தருணத்தில் அங்கிருந்து ஒரு பெரியவர் வருகின்றார் வெளியில் இருந்து. அவர் கையில் அதிகமான பணத்தை கொண்டு வந்து இந்த பெரியவரிடத்தில் கொடுத்து அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அதை கொடுத்து விடுங்கள் என்று கூறுகின்றார். அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் கடனை திருப்பி கொடுக்கப்பட்டது, அந்த அல்வா வியாபாரிக்கும் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கடனை கொடுத்த மனிதர்கள் கேட்கின்றார்கள், இத்தனை நாட்களாக நாங்கள் கடனை கொடுத்து விட்டு கேட்டோம், நீங்கள் திருப்பி தரவில்லை, இந்த சிறுவன் கேட்டவுடன் எப்படி உங்களுக்கு பணம் வந்தது என்று கேட்கின்ற பொழுது அந்த பெரியவர் கூறினார், நீங்கள் கடனை என்னிடத்தில் கொடுத்தீர்கள், அதை வேண்டும் என்று கேட்டீர்களே தவிர்த்து அழுது அடம் பிடிக்கவில்லை, அந்த பணத்திற்காக நீங்கள் கவலைப்படவில்லை. அந்த சிறுவனிடத்திலே நான் கவலையை பார்த்தேன், அந்த சிறுவனிடத்திலே அதற்குண்டான நான் கவலையை பார்த்தேன், அதற்காக அல்லாஹ் கொடுத்த கூலிதான் இந்த பணம் என்று அந்த பெரியவர் கூறினார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயத்திற்காக ஒரு மனிதன் கவலைப்படுகின்றான் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா அதை கொடுத்து விடுவார். எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஒரு விஷயத்திற்காக நாம் கவலைப்பட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை கொடுத்து விடுவார். இன்று நம்மளுடைய வயதுகள் கடந்து கொண்டே இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா, 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம் என்று. அந்த வயதை எட்டிவிட்ட காலத்தில் எங்க ஹஸ்ரத் அவர்கள் கூறி காட்டினார்கள், ஒரு ஊருக்கு நான் சென்றேன், அந்த ஊரிலே ஒரு பெரியவர் எவ்வாறு என்று சொன்னால் வெளியூரில் இருந்து பிழைப்பதற்காக இங்கே வந்தார். வந்து அவர் நல்லபடியாக சம்பாதித்து முன்னேறிவிட்டார். 2 ரூபாய் பணத்தை கொண்டு வந்து இப்பொழுது அவரிடத்தில் 70 பேர்கள் வேலை பார்ப்பது அளவுக்கு உயர்ந்து விட்டார். அவ்வாறு வாழ்ந்து கொண்ட அந்த மனிதரிடத்திலே இந்த ஹஸ்ரத் அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் 70 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் வாழ்ந்து விட்டீர்கள், இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது என்று கேட்கின்ற பொழுது, மாஷா அல்லாஹ், இந்த ஊருக்கு நான் வருகின்ற பொழுது என்னிடத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்தேன், இப்பொழுது அல்லாஹு தஆலா எனக்கு அனைத்தையும் கொடுத்து விட்டான், மிகவும் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறி காட்டுகின்றார். உங்களுக்கு என்ன வயது இருக்கும் என்று கேட்கின்ற பொழுது 60 வயது என்று அந்த ஹாஜியார் கூறுகின்றார். அப்பொழுது இந்த ஹஸ்ரத் அவர்கள் கேட்கின்றார்கள், 60 வயது என்று எடுத்துக்கொண்டால் 15 வயதை கழித்து விடலாம், சிறு பருவ காலம். இந்த 15 வயதை கழித்து விட்டோம் என்று சொன்னால் மீதி இருக்கக்கூடிய 45 ஆண்டு. சுப்ஹானல்லாஹ். இந்த 45 ஆண்டுகளில் சிந்தித்து பாருங்கள், வருடத்திற்கு ஒரு சூறா நீங்கள் மனப்பாடம் பண்ணி இருந்தாலும் 45 சூறாவை நீங்கள் மனனம் செய்திருக்கலாம் திருக்குர்ஆன். அதாவது கடைசி 30வது மணியை பார்க்காதீங்க, கடைசியாக 30வது ஜுசுல இருக்கக்கூடிய ஒரு அரை ஜுசு, இந்த அரை ஜுசுவை நீங்க மனப்பாடம் பண்ணி இருக்கலாமே ஹாஜியார் என்று கேட்கின்ற பொழுது அந்த ஹாஜியாருடைய கண்கள் கலங்கி தண்ணீர் வர ஆரம்பித்தது. வருடத்திற்கு ஒரு சூறா, குலுவல்லாஹ் சூறாவை மட்டும் ஒரு வருடம் வரை ஓதி இருக்கலாம், குல் நாசியை மட்டும் ஒரு வாரம் மனப்பாடம் செய்திருக்கலாம். இது போன்று ஒவ்வொரு சூறாக்களாக மனப்பாடம் செய்தாலும் 45 சூறாக்களை நீங்கள் மனனம் செய்திருக்கலாமே, இப்பொழுது எத்தனை சூறாக்கள் நீங்கள் மனனம் செய்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் கூறினார்கள், 3 சூறாக்கள். தொழுவதற்காக 3-4 சூறாக்கள் மட்டும்தான் மனனம் செய்திருக்கின்றேன் என்று கூறி காட்டி வெட்கப்படுகின்றார். அன்று வெட்கப்பட்ட அந்த ஹாஜியார் அவர்கள் இறப்பதற்குள் 14 ஜுசுக்களை மனனம் செய்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா கவலைப்பட்டால் 60 வயதிலும் மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை மனிதனுக்கு அல்லாஹு தஆலா கண்டிப்பாக கொடுப்பார். அன்று ஒரு மனிதர் கவலைப்பட்டார். என்ன கவலை என்று சொன்னால், இந்த சௌராஷ்டிரா காலனியிலே ஒரு பள்ளிவாசல் அமைந்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் சக்கிமங்கலம் சென்று தொழுவதற்கு சிரமம் என்று சொல்லவில்லை, இங்கிருந்து அங்கே ஒளி செய்துவிட்டு தொழுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டும் அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தை மன்னிக்கின்றான், ஒரு நன்மையை எழுதுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கவலைப்படுகின்றார். நம்மளுடைய மஹல்லாவில் ஒரு பள்ளி வர வேண்டும் என்ற அவருடைய கவலை இந்த பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை தருவான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். இது போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களும் கவலைப்பட்டார்கள். அந்த கவலையின் காரணமாகத்தான் ஒவ்வொரு மதர்சாக்களும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் உருவாக்கி இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்துக் கொண்டு, அல்லாஹு தஆலா எதற்காக நம்மை படைத்திருக்கின்றானோ அந்த அடிப்படையில் நம்மை வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.